அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முருங்காயை பயன்படுத்தி சாதம் வேகிறதுக்குள்ளே எப்படி உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு புளிக்குழம்பு செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு முருங்காயை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை எடுத்து அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வைக்கிறேன். இதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணியை இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு நம்ம புளி ஊற வைக்கிறதுக்கு பயன்படுத்தும் பொழுது அதனோட சுவை வந்து கூடும். இது சுடு தண்ணியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பச்சை தண்ணியிலே ஊற வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா நமக்கு போதும். இது புளி ஊறுறதுக்குள்ளே நம்ம முருங்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இப்போ ஊறின புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். நல்லா 2 தடவை நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். ஊறின தண்ணி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கிறோம். இதில் வந்து நான் இப்போ ஒரு சிட்டிகை, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு ரொம்ப கம்மியாக ஒரு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நான் வந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். அதை நம்ம வீட்டையே அரைச்ச சாம்பார் மிளகாய்த்தூள் தான் இதில் நான் பயன்படுத்துகிறேன். அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு இந்த தண்ணியிலே சேர்த்துட்றேன். நல்லா கொதித்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற நான் முருங்கைக்காயை வந்து சேர்க்குறேன் இந்த தண்ணியிலேயே. இதில் வந்து முருங்கைக்காய் வெந்தால் போதும், நம்ம அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, எண்ணெய் எதுவுமே நம்ம இப்போ பயன்படுத்தலை. வெறும் காயை சேர்த்து புளி தண்ணியில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். தண்ணி கொதித்த பிறகு நம்ம இதில் முருங்கைக்காயை சேர்க்குறதால சிம்மில் வச்சு கூட நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகும். மூடி போட்டு வேக வைக்கும் பொழுது 10 நிமிஷம் ஆகும். காய் வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்தது தாளிப்பு செஞ்சிட வேண்டியது தான். இதுக்கு நம்ம தேங்காய் எதுவும் பயன்படுத்துறதில்ல. அதனால் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கூட 4-5 நாள் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ மூடியை திறந்துட்டு முருங்கைக்காய் வந்து வெந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வெந்திருந்ததுன்னா இது தாளிப்புக்கு ஏற்ற பருவம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு தாளிப்பு வடகத்தை வந்து நான் இப்போ தாளிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறேன். வடகம் இல்லைன்னா நீங்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் கூட தாளிச்சிக்கலாம். தாளித்தது ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துருக்குறேன். சுவை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் வெல்லம் சேர்க்கும் பொழுது. அவ்வளோதாங்க, சூடான முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இது அவசரத்துக்கு உடனடியாக நம்மளால் செஞ்சுக்க முடியும். வேலைக்கு போகிறவங்க வந்து அடுத்த நாளைக்கு தேவைன்னா நைட்டே கூட செஞ்சு வச்சிடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம வந்து சிப்ஸு, வடாம், வத்தல் அந்த மாதிரி ஐட்டத்தை பயன்படுத்தலாம். இல்லைன்னா காரம் கம்மியாக இருக்கக்கூடிய பொரியல்கள், முட்டைக்கோஸ் பொரியல், கேரட்டு, பீன்ஸ் அந்த மாதிரி பொரியல் வகைகள் செஞ்சு பயன்படுத்தலாம். அவியலும் இதுக்கு நல்ல ஒரு ஜோடின்னே சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.